ஹோமியோபதி மெடிசன்ஸ் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகிறாருன்னு வச்சுங்களேன், அவர் யதார்த்தமாக தடுக்கி விழுந்துட்டா கூட ஹோமியோபதி மெடிசன் தான் காரணங்கிறாங்க. என்னத்தை சொல்கிறதுனே தெரில. அதாவது சில பேருக்கு அதை பற்றி ஹோமியோபதி மெடிசனை பற்றி விழிப்புணர்வு இல்லாத மக்களுக்கு கூட ஓகேங்களா. ஆனால் ஒரு சில மருத்துவர்கள் சொல்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. 5.5 வருஷம் கோர்ஸு, டயக்னோசிஸ் பற்றி எல்லாமே தெரியும், மெடிசன்ஸை பற்றி தெரியும், மெடிசன்ஸை நாங்கள் அப்ரூவ் பண்ணுறதில்ல, அவங்க மேலிடத்தில் அப்ரூவ் பண்ணி எல்லாமே எங்களுக்கு கிடைக்கிது, அதை தான் நாங்கள் மெடிசன்ஸாக கொடுத்துட்ருக்கோம். ஆனால் ஒரு நோயை குணப்படுத்தக்கூடிய ஒரு மெடிசன்ஸ் ஒரு புது நோயை உருவாக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பொருளை கிளப்புறாங்க. ஒரு சில மருத்துவர்லாம் ஹோமியோபதி மெடிசன்ஸ் எடுத்தியா என்னை பார்க்கவே வராதுன்னு சொல்கிற அளவுக்குலாம் ஒரு இடத்துல இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது அது. அதாவது ஆனால் ஒரு சில மருத்துவர்களை நான் கண்டிப்பாக பாராட்டணும். நிறையா மருத்துவர்களே நான் பாராட்டணும். அவங்களாம் சரி, நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஹோமியோபதி மெடிசன் எடுத்தீங்களா, ஓகே என்னோடய மெடிசனும் சேர்த்து எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படி சந்தேகம்னா அவங்க மருத்துவர்கிட்ட கேட்டுக்கன்னு சொல்லி சொல்லிடுவாங்க. அப்படி சொல்கிறவங்களும் இருக்காங்க. நானும் ஹோமியோபதி மெடிசன் தான் யூஸ் பண்ணுறேன்னு சொல்கிற மருத்துவர்களும் உண்டு, எவ்வளோ ஸ்பெஷலிஸ்ட்லாம். ஆனால் ஒரு சில பேர் இன்னமும் அந்த ஒரு மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறது நிறையா பேருக்கு அதிகமாக வந்து ஒரு மனசில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. ஹோமியோபதி மெடிசன்ஸ்னால் ஏதோ ஒரு வேறுபட்ட ஒரு மெடிசன்ஸ் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. என்னையை பொறுத்தவரை இது ஒரு ரீசன். ரெண்டாவது ஒரு ரீசன் என்னென்னா, ஹோமியோபதி மெடிசன்ஸ் கொடுத்துட்டு உங்களுக்கு ஏதாவது ஒரு புது சிம்டம் இருக்கிறது வர்றதுக்கு ரீசன் வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா உணவு முறைகள். அது யதார்த்தமாக அவங்களுடைய உணவு முறைகள் பல பழக்க வழக்கங்கள்லாம் என்ன சொன்னாலும் இப்போ மாற்றிக்கிறதுக்கான லெவலில் யாரும் இல்லை. நான் ஒரு லிஸ்ட்டே போட்டிருக்கேன், இதிலெல்லாம் வராததான் நம்ம மெடிசன்ஸில் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி. ஒரு சில பேர்லாம் காலையிலே ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ணுறவங்க இருக்காங்க, மார்னிங் ஈவினிங் நைட் எல்லா டைமும் ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ணுறவங்க இருக்காங்க. அவங்க தூக்கம் வரலன்னா நான் அவங்கள்ட்ட ஹோமியோபதி மெடிசன்ஸ் எடுத்தேன் அதனால தான் எனக்கு தூக்கம் வரல அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. என்னத்தை சொல்கிறது, 4 நேரம் ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ணுறவங்க. இது மாதிரி தான் இந்த மாதிரியான உணவு முறைகள் சரியில்லாமலும் பிரச்சனைகளை வந்து ஹோமியோபதி மெடிசன்ஸ் மேலே திருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதேமாதிரி கூகுள் டாக்டர் அப்பா, அதாவது மெடிசன்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அவங்க ஒரு கூகுள் ஏதாவது ஒன்று சர்ச் பண்ணி அது ஒன்று தனியாக போய்கிட்டே இருக்கும். அதை பற்றி சொல்கிறதும் இல்லை, அதை நம்ம சொன்னாலும் விழிப்புணர்வு வர்றதே இல்லை. அது ஒரு மாதிரி கூகுளில் என்னென்ன சர்ச் பண்ணுறாங்களோ எல்லாத்தையும் யூஸ் பண்ணுறது, இருக்கிற எல்லா மருந்துகளையும் போட்டு கலப்படம் பண்ணுறது, மருத்துவர் என்ன சொல்கிறாரோ அதை ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. அது ஒன்று. அடுத்த இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் இந்த அறிகுறியில் ஒரு அலட்சியம். தனக்கு நெஞ்சு வலின்னு சொல்லி ஒரு மருத்துவர்கிட்ட சொல்கிறதுக்கு நிறைய பேர் அலட்சியப்படுத்துகிறாங்க. நெஞ்சு வலின்னு சொன்னால் நான் வந்து அதில் ஏதாவது இருக்கும், அதை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நான் சொன்னால் கூட அவர் அதை நான் அதை பயமுறுத்துறேன் அப்படிங்கிற மாதிரி நினச்சிறாங்க. அறிகுறிகளை பயங்கரமான அலட்சியம். ஒரு அறிகுறி சொன்னாங்கன்னா இப்போ அவனுக்கு இந்த மாதிரி சிம்டம் இருக்க மாதிரி இருக்குது, நீ கண்டிப்பாக ஒரு கார்டியாலஜி பாரு, இல்லை இதுக்கு ஒரு ஸ்கேன் எடுத்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா கார்டியாலஜியை பார்த்தா அவர் ஏதாவது சொல்லிடுவார், ஸ்கேன் எடுத்தால் அதில் ஏதாவது வந்துடும், டெஸ்ட் எடுத்தால் அதில் ஏதாவது வந்துடும் அப்படிங்கிற மாதிரி அறிகுறிகளை அலட்சியப்படுத்திட்டு ஏதோ ஒரு மெடிசன் ஹோமியோபதி மெடிசன்ஸ் எடுக்கிறாங்கன்னா அப்போ ஏதாவது ஒரு சிம்டம் ஏதோ பிரச்சனை பண்ணிடுச்சுன்னா உடனே ரீசன் வந்து ஹோமியோபதி மெடிசன்ஸ் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் நிறையா நடந்துகிட்டு இருக்கு. சுற்றி நிறையா தவறுகள் நடக்குது. ஆனால் ஒரு நோயை முழுமையாக குணப்படுத்தி அதை சரி பண்ணக்கூடிய மருந்துகளை மேலே குற்றம் சாட்டிக்கிட்டே இருக்காங்க. என்னத்தை சொல்கிறது?